ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யமதீபம் வந்து இந்த வருடம் வந்து எப்போ ஏற்றணும்னு சொல்லி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த பதிவில் வந்து யாரெல்லாம் இந்த தீபம் யமதீபம் வந்து ஏற்றக்கூடாது, யாரெல்லாம் ஏற்றலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யமதீபம் வந்து எந்த நேரத்தில் ஏற்றணும், அது வந்து எந்த முறையில் வந்து விளக்கு ஏற்றணும், அதுக்கப்புறம் வந்து யமதீபம் ஏற்றுவதால் என்ன பயன்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் யாரும் இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு எதுவுமே புரியாது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆனால் நம்மளுடைய thilaksmani YouTube channel நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் நாம் வந்து யமதீபம் ஏற்றுவதனால் வந்து ஏற்படும் நமக்கு கிடைக்கும் பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். யமதீபம் என்பது யமராஜனை மகிழ்விக்கும் தீபம் தான் இந்த யமதீபம். யமதீபம் ஏற்றுவதனால் வந்து நமக்கு வந்து என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட ஆயுள் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல செல்வ வளம் கிடைக்கும், செல்வ செழிப்பாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்துன்னா துர்மரணம் எல்லாம் வந்து வீட்டில் வந்து ஏற்படாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பித்ருக்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா யமதீபம் வந்து ஏற்றும் முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், அதனால் வந்து யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது யமதீபம் ஏற்றுவதற்கு வந்து முதலில் வந்து ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அகல் விளக்கு வந்து கொஞ்சம் பெருசாகவே வாங்கிக்கோங்க. அதில் வந்து எந்த எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சுத்திரி வந்து நல்லா திண்ணமான திரி எடுத்துக்கோங்க. இப்படி தாங்க விளக்கு ஏற்றணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே விளக்கு ஏற்றணும்னு சொல்லி கேட்பீங்க. அது வந்து எங்கே விளக்கு ஏற்றணும்னா கொஞ்சம் உயரமான இடத்துல வச்சு தாங்க இந்த விளக்கு ஏற்றணும். ஒன்று வந்து வீட்டு வாசலுக்கு வெளியே வச்சு விளக்கு ஏற்றுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து மொட்டை மாடியில் வச்சு வந்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாங்க. வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இந்த யமதீபம் விளக்கு வந்து ஏற்றவே கூடாது. நீங்கள் வந்து இந்த யமதீபம் வந்து வீட்டுக்கு வந்து வெளியே ஏற்றுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே வந்து கொஞ்சோண்டு மண் போட்டுக்கிடுங்க. அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கோதுமை போட்டுக்கோங்க. கோதுமை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து மஞ்சள், சந்தன, குங்குமம் வந்து நீங்கள் வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு வந்து ஒரு ரவுண்டு ஷேப்பில் வச்சு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வைக்கணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் நீங்கள் அதை வச்சுக்கிட்டு அதை சுற்றி வந்து நல்லா வாசனை மிகுந்த மலரை வச்சு நல்லா ஒரு அலங்காரம் பண்ணிக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிட்டி விளக்கு நெய் ஊற்றி வச்சுருப்பீங்களாங்க, அந்த சிட்டி விளக்கை வந்து அந்த சந்தன குங்குமம்லாம் வச்சோம்ல, அதுக்கு வந்து மத்தியில் வந்து அந்த விளக்கை வச்சிருங்க. எந்த திசையில் பார்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சிலங்களுக்கு கேள்வி வரும். ஆமாம், அது கரெக்டான கேள்வி தான். தெற்கு திசையை பார்த்து தாங்க கண்டிப்பாக வந்து விளக்கு வைக்கணும். மறந்து போயிட்டு வந்து நீங்கள் வந்து எந்த திசையில வைக்கக்கூடாது, கண்டிப்பாக தெற்கு திசையில தான் வைக்கணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யம தர்ம ராஜாவின் திசையே வந்து தெற்கு திசை தான். அதனால் வந்து யமதர்ம தீபம் வந்து தெற்கு திசையை நோக்கி தான் ஏற்ற வேண்டும். யம தீபம் வந்து ஏற்றும் போது வந்து விளக்குக்கு வந்து அந்த முன் பக்கம் நின்று விளக்கு ஏற்றவே கூடாது. நல்லா மனசுக்குள்ளே வச்சுக்கிடுங்க. பின் பக்கம் நின்று தான் வந்து அந்த யமதீபம் வந்து விளக்கு வைக்க, அந்த யமதீப விளக்கு வந்து பின்பக்கம் நின்று தான் நம்ம வந்து விளக்கு வைக்க வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. முன்பக்கம் நின்று வந்து விளக்கு வைக்கக்கூடாது, பின்பக்கம் நின்று தான் விளக்கு ஏற்ற வேண்டும். அப்புறம் வந்து அந்த யமதீபம் வந்து ஏற்றும் போது வந்து ஓம் யமதர்ம ராஜாவே போற்றின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து அந்த விளக்கு வந்து ஏற்றலாம். பெரியவர்களோ சிறியவர்களோ விளக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக போகவே கூடாதுங்க. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தெற்கு திசையை நோக்கி தான் இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம வீட்டில் வந்து விளக்கு வந்து தெற்கு திசையை நோக்கி நம்ம வீட்டில் வந்து குத்து விளக்குலாம் நம்ம ஏற்றவே மாட்டோம். யம தீபம் வந்து கண்டிப்பாக தெற்கு திசையை நோக்கி தான் ஏற்ற வேண்டும். சரி, விளக்கு எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யமதீபம் வந்து எப்போ ஏற்றணும்னு சொல்லிட்டு கேட்பீங்களாங்க. யமதீபம் வந்து எப்போ ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா திரியோதசி திதியில தாங்க யமதீபம் வந்து ஏற்ற வேண்டும். இந்த வருடம் அதாவது வந்து 2025-ஆம் ஆண்டு வந்து தீபாவளிக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்து இந்த திரியோதசி திதி வருதுங்க. நம்ம வந்து கண்டிப்பாக வந்து யமதீபம் வந்து திரியோதசி திதியில தாங்க கண்டிப்பாக வந்து நம்ம ஏற்றணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ இந்த திரியோதசி திதி வந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 18/10/2025, அதாவது வந்து சனிக்கிழமை பிற்பகல் வந்து 2:25 நிமிடத்தில் தொடங்கி 19/10/2025, அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை முடியுதுங்க. இந்த ரெண்டு நாளுமே திரியோதசி திதி வந்து இருக்குது. ஆனால் நீங்கள் கேட்பீங்க, நம்ம வந்து இந்த ரெண்டு நாளில் வந்து என்னைக்கு நம்ம அந்த விளக்கு ஏற்றணும்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நம்ம வந்து சனிக்கிழமை தாங்க விளக்கு ஏற்றணுங்க. யம தீபம் வந்து சனிக்கிழமை தான் ஏற்றணும். எந்த நேரத்தில் ஏற்றணும்னு கேட்பீங்களாங்க. மாலை ஒரு 6 மணிக்கு மேலே வந்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாங்க, ரொம்பவே நல்லது. ஆனால் வந்து நீங்கள் வந்து அந்த விளக்கை வந்து அதாவது ஒரு மணி நேரத்துக்கு வந்து நீங்கள் வந்து எரிய விடலாம். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இரவு முழுக்கமே நீங்கள் வந்து எரிய விடலாம். ஆனால் அதாவது குளிர்விப்பது வந்து எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குளிர்விக்கவே கூடாது, விளக்கை வந்து அணைக்கவே கூடாது, வாய் விட்டு அதுவும் அணைக்கவே கூடாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புஷ்பத்தால் வந்து நம்ம விளக்கு நம்ம நார்மலாக வீட்டில் பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றும் போது குளிர வைப்பாங்களாங்க, அதுபடி செய்யவே கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி எப்போ விளக்கு அணையணும்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்களாங்க. காற்றில் வந்து தானாகவே தான் அந்த விளக்கு வந்து அணைய வேண்டும். அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக யமதீபம் ஏற்றினதுக்கு அப்புறம் வந்து வாசலோடி வந்து முன்பக்கம் யாருமே வந்து அந்த பக்கம் வந்து பெரியவங்களானாலும் சரி சிறியவங்களாலும் சரி யாருமே அந்த பக்கம் போகாதீங்க, வேற பாதையை வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கிட்டையும் கேள்வி இருக்கும். என்ன கேள்வி இருக்கும்னா, நம்ம வந்து இந்த விளக்கு வச்சு முடிச்சாச்சு, அடுத்த நாள் ஆயிடுச்சு, நம்ம இதை வந்து எப்படி எடுக்கணும் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்கணும். நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம வந்து யமதீபம் ஏற்றின பொருளை வந்து எந்த ஒரு பொருளையும் வந்து நம்ம வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வரவே கூடாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த மண்ணுலேருந்து எல்லாமே ஒரு பையில வந்து தனியாக எடுத்துக்கிடுங்க. எடுத்துட்டு வந்து கால் படாத இடத்துல போட்டுருங்க. அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளை வந்து போட்டு விடுங்க, அது வந்து ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு வந்து யாரெல்லாம் ஏற்றலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்களும் ஏற்றலாம், பெண்களும் ஏற்றலாம். ஆனால் எல்லார் வீட்லேயும் விளக்கு வந்து பொதுவாக வந்து பெண்கள் தான் ஏற்றுவார்கள். பெண்களுக்கு வந்து மாதவிடாய் அப்படி அந்த அவங்களுக்கு பெண்களால் வந்து விளக்கு ஏற்ற முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆண்கள் வந்து ஏற்றலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு வந்து யமதீபம் விளக்கு வந்து யாரெல்லாம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகள் வந்து கண்டிப்பாக யமதீபம் விளக்கு ஏற்றவே கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணமாகி வந்து ஒரு வருடம் வந்து கழிக்காத தம்பதிகள் வந்து அந்த விளக்கு ஏற்றவே கூடாது. அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறந்து வந்து ஒரு 6 மாதம் கழிக்காத வீடுகளில் வந்து இந்த யமதீபம் வந்து ஏற்றவே கூடாது. அதுக்கப்புறம் வந்து பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்தில் வந்து கண்டிப்பாக ஏற்றவே கூடாது. யாரும் மறந்துடாதீங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த பதிவில் வந்து நம்ம வந்து எமதீபம் வந்து எப்படி ஏற்றணும், ஏற்றக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து என்னென்ன விதிமுறைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம இந்த பதிவில் வந்து மிகவும் தெள்ள தெளிவாக பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்மளோட thilaksmani YouTube channel வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.